அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே, சுகம் பல தரும் தமிழ் பா, சுவையோடு கவிதைகள் தா, தமிழே நாளும் நீ பாடு. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. நம் உயிரோடும் உணர்வோடும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம் அன்னை தமிழுக்கென்று உருவாக்கப்பட்ட ஒரே திருநாள் தமிழர் திருநாளாகிய இன்றைய பொங்கல் திருநாள். தமிழர்களுக்கென்றே உலகத்தில் ஒரு திருநாள் இருக்கிறதென்றால் அது இந்த பொங்கல் திருநாள் மட்டும்தான். ஜாதி மதம் அனைத்தையும் கடந்து வியர்வையும் உழைப்பையும் அதன் மதிப்பையும் நாம் அனுபவிக்கின்ற ஒரு அருமையான திருநாள் இந்த பொங்கல் திருநாள். தஞ்சாவூரில் பொங்கல் திருநாள் கொண்டாடுவது உண்மையிலே அது எப்படி இருக்கிறது என்றால் திருநெல்வேலிக்கே சென்று அல்வா சாப்பிடுவதைப் போல. ஏனென்றால் உலகத்துக்கே சோறு சாப்பிடுகின்ற நெல்லை உற்பத்தி செய்து இந்தியாவின் நெற்களஞ்சியமாக விளங்குகின்ற விவசாயிகள் நிறைந்த அருமையான ஒரு ஊர் இந்த தஞ்சை மண்டலம். அந்த தஞ்சை மாநகரத்தில் மிக அருமையாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய பான்சக்கர்ஸ் கலை மற்றும் அறிவியல் கலைக்கல்லூரி. என் உயிரினும் மேலான மாணவியருக்கு என் காலை வணக்கத்தை, பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தமிழர் திருநாள் பொங்கல் சிறப்பு பட்டிமன்றம் இந்த நிகழ்ச்சியை வழங்குபவர்கள் Viking Commander premium banians, special partner கமகம மனம் நலம் தரும் தினம் ஆர்கேஜி நெய், பவர்டு பை ஸ்ரீ குமரன் தங்க மாளிகை, கார்டியா நல்லெண்ணெய், அசோசியேட் ஸ்பான்சர்ஸ் அரசன் சோப் மற்றும் Arasan washing powder, Black Thunder, Amrit hospital Chennai, Nippon furniture மற்றும் மில்கா ஒண்டர் கேக். இந்த வணிக நிறுவனங்கள் இணைந்து வழங்கும் மாபெரும் பொங்கல் திருநாள் சிறப்பு பட்டிமன்றம். தலைப்பு என்னன்னா, உங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச தலைப்பு, பண்டிகைகளின் மகிழ்ச்சியை பெரிதும் வழங்குபவர்கள் அன்னையா தந்தையா? எப்படி பாருங்க, ஒரு திருவிழாவின் மகிழ்ச்சியை நமக்கு கொடுக்கறது யாரு? அப்பாவா அம்மாவா? இங்கே நிறைய பேர் அம்மாக்களை ஆக போகிறவங்க தான் உட்காந்துருக்கீங்க. ஏற்கனவே அப்பா ஆனவங்க கொஞ்சம் பேர் தான் முன்னால் இருக்காங்க. இந்த அப்பான்னு பேசுகிற ஆளுங்க என்ன பாடுபட போகிறாங்களோ பாவமாக இருக்குது அதுகளை பார்க்குறது. காரணம், ஒரு வீட்டில் அப்பா அம்மா இருந்தால் அதில் அப்பா பிள்ளை யார் அம்மா பிள்ளை யாருன்னு ஒரு பெரிய போட்டி வரும். நானும் உலகம் முழுதும் விசாரிச்சுட்டேன். ஆம்பளை பிள்ளைகளையெல்லாம் கூப்பிட்டு கேட்டேன், நீங்கள்லாம் அப்பா பிள்ளைகளா அம்மா பிள்ளைகளா? ஆம்பளை பிள்ளைய பூரா ஒரே பதில் தான், நாங்களாம் எங்கள் அம்மா பிள்ளைய. ஏன் அப்பா பெத்த தகப்பன்டா மனுஷன் அந்த ஆள் எப்போ வீட்டில் இல்லையோ அப்போ தான் நாங்கள் நிம்மதியாக இருப்போங்கிறேன். அவங்க அம்மாட்ட போய் சொல்கிறேன், இந்தம்மா அம்மா உன் புருஷன்ட்ட சொல்லி வைய, அனாவசியமாக என் லைனில் குறுக்க வர்றாருங்கிறேன். டே அவர் உங்கள் அப்பாடா, தெரியுது வேலையை பாரு அப்படிங்கிறேன். அவங்க அம்மாக்கிட்டே தான் இருப்பாங்க ஆம்பளை பிள்ளைய. நானும் உலகம் முழுதும் பொம்பளை பிள்ளைகளை பூரா விசாரிச்சிட்டேன். அதுக்கு பூரா யாருன்னா அப்பா பிள்ளைகளாக தான் இருக்குது எல்லாம். அம்மா பாரு, அம்மாப்பா பெத்த தாய் அப்படின்னா தாயா பேய். என்னைய வீட்டில் நிம்மதியாக இருக்க விடாத ஒரு ஜீவன் யாருன்னா என் தாய் தான். சடையை இங்கிட்டு போடுறி, சாலை இப்படி போடுறி, ரெட்டை சடை எப்படியா போடுறது, இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு லியோனி பட்டிமன்றத்தை கேட்க போகிறேன். ஒரு அழகாக நல்ல ட்ரெஸ்ஸு போட்டு போனாமா, கழுத்துலேருந்து கால் வரைக்கும் ஒரே மாதிரி என்ன ட்ரெஸ் இது அப்படின்னு திட்டுறதெல்லாம் யார் வீட்டில்? அம்மா தான். அவங்க அப்பாட்ட போய் அதுக்கு ரிப்போர்ட் பண்ணுங்க பாருங்க அந்த பொம்பளை பிள்ளைய. அப்பா அம்மா என்னை திட்டிகிட்டே இருக்குப்பா. உடனே இவரு அப்பா, ஏய் வாடி, என்ன என் பிள்ளைய திட்டினியாம்ல அப்படின்ட்டு அந்த பொம்பளை பிள்ளைய தூக்கி அப்படி மடியில் உட்கார வச்சு அந்த அப்பா அவங்க அம்மா முன்னாடி ஒரு போஸ்ட் கொடுப்பார் பாருங்க. உண்மையிலே ஒரு மகாராணி சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய மகிழ்ச்சியை அந்த தந்தையின் மடியில் ஒரு பெண்ணுக்கு கிடைக்கும். அதனால் தாய் தந்தை ரெண்டு பேருமே நமக்கு பண்டிகைகள் மகிழ்ச்சியை கொடுக்குறாங்க. ஒரு திருவிழாவில் என்னென்ன மகிழ்ச்சி நமக்கு கிடைக்கும்? ஒரு திருவிழாவுக்கு போனோம்னா நம்ம அடைகிற சந்தோஷம்லாம் என்னென்ன? முதல் மகிழ்ச்சி ஒன்று கூடுதல். விளையாட்டு போட்டிகள் நடக்கும், அதில் வெற்றி தோல்வி. ஜல்லிக்கட்டு நடக்கும், அதில் எந்த மாட்டை யார் அடக்கிறா, கூட்டமாக நின்று வேடிக்கை பார்க்கறது, வழுக்கு மரம் ஏறுறது, பானை உடைக்கிறது, இவ்வளவும் அந்த திருவிழாவில் நடந்துகிட்டு இருக்க. ராட்டனம் சுற்றுறது, பஞ்சு மிட்டாய், இந்த சந்தோஷம்லாம் திருவிழாக்களில் தான் கிடைக்கும். இந்த மகிழ்ச்சியை நமக்கு பெரிதும் வழங்குபவர்கள் யார்? அன்னையா தந்தையா?